பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளினை முன்னிட்டு கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற விரைவு சைக்கிள் போட்டியை மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனைக்குறல் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் ஏராளமானவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு வளாகத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் கிருஷ்ணகிரி பிரிவு சார்பாக தமிழக முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் 15ஆம் நாளினை சிறப்பிக்கும் பொருட்டு மாவட்ட அளவிலான அறிஞர் அண்ணா விரைவு மிதிவண்டி போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் 13 வயதிற்கு உட்பட்ட மாணவர்களுக்கு 15 கிலோமீட்டரும், மாணவிகளுக்கு 10 கிலோமீட்டரும், 15 வயதிற்கு உட்பட்ட மாணவர்களுக்கு 20 கிலோமீட்டரும், மாணவிகளுக்கு 15 கிலோமீட்டரும், 17 வயதிற்கு உட்பட்ட மாணவர்களுக்கு 20 கிலோமீட்டரும், மாணவிகளுக்கு 15 கிலோமீட்டர் ஆகிய தொலைவுகளில் மிதிவண்டி போட்டி நடைபெற்றது. இப்போட்டியை மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மாவட்ட விளையாட்டு வளாகத்தில் துவங்கி விஜய் வித்யாலயா பள்ளி வழியாக தானப்பட்டி வரை சென்று மீண்டும் மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் முடிவடைந்தது. மேலும் இப்போட்டியில் 13 வயதிற்கு உட்பட்ட 38 மாணவர்களும், 24 மாணவியர்களும், 15 வயதிற்கு உட்பட்ட 29 மாணவர்களும், 22 மாணவியர்களும், 17 வயதிற்கு உட்பட்ட 36 மாணவர்களும், 20 மாணவியர்களும் என மொத்தம் 169 மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். 13 வயதிற்கு உட்பட்ட மாணவர்களில் லாவித் கணேஷ் முதலிடமும், உதயநிதி இரண்டாம் இடமும், வசீகரன் மூன்றாம் இடமும், மாணவியர்களில் நித்யஸ்ரீ முதலிடமும், ஸ்ரீநிதி இரண்டாம் இடமும், மோனிஷா மூன்றாம் இடம் பெற்றனர். 15 வயதிற்கு உட்பட்ட மாணவர்களில் தியானேஸ்வரர் முதலிடமும், முகமது பயஸ் இரண்டாம் இடமும், ஜெகதீஷ் மூன்றாம் இடமும், மாணவியர்களில் வித்யாஸ்ரீ முதலிடமும், கமலிகா இரண்டாம் இடமும், யுவஸ்ரீ மூன்றாம் இடமும் பெற்றனர். 17 வயதுக்கு உட்பட்ட மாணவர்களில் தருண்குமார் முதலிடமும், தர்ஷன் இரண்டாம் இடமும், தாமு மூன்றாம் இடமும், மாணவியர்களில் சௌமிகா முதலிடமும், ஆர்த்தி இரண்டாம் இடமும், ஸ்ரீதன்யா மூன்றாம் இடம் பெற்றனர். இப்போட்டிகளில் முதல் இடம் பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு ரூபாய் 5000-உம், இரண்டாம் இடம் பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு ரூபாய் 3000-உம், மூன்றாம் இடம் பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு ரூபாய் 2000 மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட விளையாட்டு அலுவலர் ராஜகோபால், வட்டாட்சியர் திருமதி வளர்மதி மற்றும் விளையாட்டு பயிற்றுநர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள், மாவட்ட விளையாட்டு அரங்க அலுவலர்கள், மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.